Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரமாகவே தமிழகத்தில் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பரபரப்புக்கெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வேறொரு முக்கியமான விஷயம் இனிவரும் காலங்களில் நடக்கப் போகிறது, இனிவரும் வாரங்களில் நடக்கப் போகிறது. அதுதான் vikravandi இடைத்தேர்தல். vikravandi இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போதிலிருந்தே திமுகவுக்கு எளிதான வெற்றி அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். But recent turn of events வந்து திமுகவுக்கு ஒரு எதிரான நிலையை கொடுத்திருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய சம்பவங்களாகட்டும், அதுக்கப்புறம் அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்ததில் ஏற்பட்ட சர்ச்சைகளாகட்டும், அண்ட் விஷச்சாராயத்தில் சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துவிட்டு தன்னுடைய உயிரை துச்சமாக எண்ணி பட்டாசு ஆலைகளில் வேலை செய்பவர்கள் அதில் ஒரு விபத்து ஏற்பட்டால் வெறும் மூன்று லட்சம் தான் இழப்பீடு அப்படின்னு சொல்லும்போது அது திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலையை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாகட்டும், கள்ள சாராயத்தை பற்றி அவர் கடுமையாக எதிர்த்து பதிவிட்டதாகட்டும், கள்ளக்குறிச்சிக்கே போய் அவர் மக்களை சந்தித்தது, அப்புறம் மாணவர்களை சந்தித்து say no to drugs, say no to temporary pleasures அப்படின்னாலும் சொன்னதாகட்டும், அவர் திமுகவுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை எடுக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் கிளப்பி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது திமுகவுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான ஆன்டி இன்கும்பன்சி கிரியேட் ஆகுது. அது கள அளவில் மட்டுமல்லாமல் மக்கள் மத்தியிலும் மக்கள் மனதிலும் பிரதிபலிக்க துவங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், இங்கே இவ்வளவு நடந்த பிறகும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்றதுதான் காலத்தின் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து கேட்கலாம், என்னப்பா இவ்வளவு நடந்திருக்கே, இவ்வளவு எதிர்ப்பலை இருக்கே, களத்திலே நம்ம பார்க்குறோமே, ஆனாலும் திமுக தான் ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை விட அதிகமான எதிர்ப்புகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில வந்து டூ தௌசண்ட் நைன் நைன்டீன்ல அந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆனதை பார்த்தோம். முப்பத்தொம்போது தொகுதி வாஷ் அவுட் ஆச்சு அதிமுக. பட் அதை அதுக்கு அப்புறம் நடந்த ஒரு இடைத்தேர்தல், இதே vikravandi தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து அதிமுக ஜெயித்தது. ஸோ எவ்வளவு எதிர்ப்பு அலைகள் வந்து அந்த ஆட்சிக்கு எதிராக இருந்தாலும் ஒரு இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி வெல்வது அப்படின்றது கேக் வாக்க கேக் வாக்காக தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பல விஷயங்கள் திமுகவிற்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்பர் ஒன், அது ஆளும் கட்சி அப்படின்றதால ஈஸியாக ஜெயிக்கலாம். ரெண்டாவது, கூட்டணி பலம். அந்த கூட்டணி உடையாமல் எவ்வளவு சலசலப்புகள் இருந்தாலும், எவ்வளவு குறைகள் பிழைகள் அப்படின்னு இருந்தாலும் அந்த கூட்டணி உடையாமல் அப்படியே கட்டி காத்து கொண்டு வந்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அண்ட் இதையெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுதுன்னா, அதிமுக இந்த தேர்தலை ஸ்கிப் பண்ணியிருக்கு அப்படின்றது தான். இந்த வீடியோ அதை பற்றி தான். அதிமுக ஒரு மிகப்பெரிய தவறை தன்னுடைய வரலாற்றில் செய்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க, ஜெயலலிதா அவர்கள் கூட முன்னாடியே இந்த எலெக்ஷன் ஸ்கிப்பிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க, எலெக்ஷன் ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, கருணாநிதி கூட ஸ்கிப் பண்ணியிருக்காங்க, பட் எடப்பாடி வந்து மிஸ் பண்ணது எப்படி ஒரு பெரிய வரலாற்று தவறுன்னு சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் ஃபோர்ல மொத்தமாக வாஷ் அவுட் ஆனாங்க, நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிச்சது. பட் டூ தௌசண்ட் நைன்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பவுன்ஸ் பேக் ஆகி சில தொகுதிகளை வந்து கைப்பற்றி, பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து கைப்பற்றி, நான் இன்னும் வந்து முடிஞ்சில்ல, I am not finished yet, நான் திருப்பி பவுன்ஸ் பேக் ஆவேன் அப்படின்ட்டு ஜெயலலிதா அவர்கள் வராங்க. அந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு நடந்த இடைத்தேர்தலை அவர் ஸ்கிப் பண்றாங்க. இன்ஃபேக்ட் எலெக்ஷன் ஓட்டிங் மிஷின்ல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்கிப் பண்றாங்க. ஸோ ஒரு வெற்றி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பொது தேர்தலில் வெற்றியை பதிவு செய்துவிட்டு இடைத்தேர்தலை ஸ்கிப் பண்ணும்போது அது அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனையாக இல்லை. டூ தௌசண்ட் லெவனில் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் கருணாநிதி என்ன பண்ணார்னா டூ தௌசண்ட் லெவனில் ஆட்சியை இழந்ததற்கு பிறகு அடுத்த வருஷமே நடந்த புதுக்கோட்டை இடைத்தேர்தலை வந்து அவர் ஸ்கிப் பண்ணார். அது ஸ்கிப் பண்ணதால திமுக தொண்டர்கள் மொத்தமாக மனதுடைந்து போயிட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பாராளுமன்ற தேர்தலில் ஜீரோ ஆகுது, வாஷ் அவுட் ஆகுது. ஸோ இது அப்படியே எடுத்து இந்த இந்த கால சினாரியோவில் வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். டூ தௌசண்ட் நைன்டீனில் already AIADMK washed out, two thousand twenty ஃபோர்லேயும் AIADMK wash அவுட்டாக இருக்குது. ஸோ எட்டு தோல்வி எடப்பாடி, பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு அதிமுகவை கிண்டல் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நிச்சயமாக தொண்டர்களுக்கு பூஸ்ட் கொடுக்குற விஷயமா விதமாக இடைத்தேர்தல் வந்து போட்டிட்டு இருக்கணும் அதிமுக. ஆனால் தொடர் தோல்விகளில் பயந்து போய் அதிமுக ஸ்கிப் பண்ணுத எலெக்ஷன் அப்படின்னு வருது. இது ஜெயலலிதாவையும் கருணாநிதியும் கம்பேர் பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அது ராஜதந்திரம் அப்படின்னு சொல்றது ஒரு முட்டாள்தனமான விஷயமாக இருக்கும். பட் உண்மையிலே நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றது அதிமுக இந்நேரம் உணர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, கள்ளக்குறிச்சி அந்த கள்ளசாராய விவகாரம் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அது மட்டும் இல்லை அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சியும் சிதம்பரம் அவர்கள் புதுசாக ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கார். தமிழக அரசு கொடுக்குற சைக்கிளில் வந்து போதுமான தரம் தரம் வந்து குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளே திமுக மீது திருப்தி இல்லாமல் லேசாக எதிர்ப்புகளை அவ்வப்போது காட்டிக் கொண்டிருக்கும் போது இதுதான் சான்ஸ் அப்படின்ட்டு எதிர்க்க எதிர்கட்சி அபிஷியலான ச சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதை வந்து அதை கிளைம் பண்ணியிருக்கணும். பட் அவர்கள் வெறும் போராட்டத்தில் மட்டும்தான் இப்போது கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தவிர மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை, எடுக்கவும் முடியாது அப்படின்றதான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா vikravandi இடைத்தேர்தலில் இப்போ எவ்வளவுதான் அதிமுக உருண்டு புரண்டாலும் எவ்வளவுதான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் அந்த அதனுடைய முழு பலனை பாஜகவோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ தான் அனுபவிக்க போகிறது அப்படின்றத உண்மை. கள்ளக்குறிச்சி விவகாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை போட்டதாகட்டும், ஆளுநர் மாளிகைக்கு போனதாகட்டும், அது இது போராட்டம்னு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அதிமுக. ஆனால் அதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் தான் தெரியும். இவ்வளவு போராட்டமும் பண்ணி திமுகவுக்கு எதிராக ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் ஒருவேளை அதிமுக கிரியேட் பண்ணா திமுகவுக்கு வாக்கு செல்லாமல் அந்த வாக்கு பா பாமகவிற்கோ அல்லது சீமானுக்கோ தான் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. seeman இன்ஃபேக்ட் ஓப்பனாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்கணும்ட்டு. ஏன்னா டூ தௌசண்ட் நைன் ஆகட்டும், டூ தௌசண்ட் லெவன் ஆகட்டும், டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஆகட்டும் நான் அதிமுகவுக்கு வந்து பிரச்சாரம் செய்தேன். ஸோ அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு seeman நேரடியாக கேட்கிறார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் ஏற்கனவே வாக்களித்து அதிமுகவின் கூட்டணியில் இருந்து தொண்டர்களின் வாக்குகளை பெற்று பழக்கப்பட்ட பாமக கட்சி பாஜக சார்பாக இந்த மாதிரி நிற்கிறது. ஸோ அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு வாக்களிப்பது அப்படின்றது புதிதான விஷயம் கிடையாது, ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இந்த முறையும் அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுக இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியும் அதனுடைய பலனை பெருவாரியாக பாமக அறுவடை செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
ஓரளவுக்கு seeman அறுவடை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் இந்த தேர்தலில் திமுக வெல்வது உறுதி அப்படின்ற விஷயம் நம்ம திரும்ப திரும்ப சொன்னாலும் இரண்டாவது இடம் பெறப்போகும் கட்சி எந்த அளவுக்கு வாக்கு சதவீதத்தை வாங்க போகிறது அப்படின்றத பொறுத்து தான் இனிவரும் காலத்துக்கான தேர்தல் களம் அமையும் அப்படின்றது எந்த சதவீதமும் இல்லை. அதிமுக மிஸ் பண்ணது தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது ஒரு ராஜதந்திரம்னு நினைக்கிறீங்களான்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த vikravandi தேர்தல் மக்களின் மனநிலையை பிரதிபலிக்குமா இல்லையா அப்படின்ற உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.